பேரழகி சியானோ அவங்க வந்து பெண் துறவியா வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆசிரமத்துல போய் கேட்கறாங்க. ஆனா ஆசிரமத்துல வந்து அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னால அவங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. அவங்க என்ன பண்றாங்க, தீக்கட்டியால் தன்னோட முகத்தை வந்து கோரப்படுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஆசிரமத்துல சேர்த்துக்கிறாங்க. ரொம்ப நாள் அவங்க வந்து தவம் இருக்காங்க. அவங்களுக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா தியான நிலையிலிருந்து அவங்க மாறவே இல்லை. ஒரு நாள் நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட தொடர் முயற்சியில ஈடுபடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றாங்க, இடுப்புல வாளியை வச்சுட்டு வராங்க. அந்த வாளியில உள்ள நீர்ல நிலா வந்து நிலாவின் பிம்பம் வந்து விழுது. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போறாங்க. போகும்போது கை தவறி வாளி கீழே விழுந்துருது. வாளி உடைந்த அந்த நொடியில அவங்களுக்கு ஞானம் கிடைக்குது. அவங்களுக்கு எப்படி அந்த நொடியில ஞானம் கிடைச்சிச்சு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. வாளி உடைந்த அந்த நொடியில் நீரும் நிலாவும் காணாமல் போனது. நானும் அந்த நேரத்தில் உடைந்து போனேன், மறைந்து போனேன், ஞானத்தில் மூழ்கி போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஞானம் பெற வேண்டுமா? அழிவினை உற்று நோக்கு, மறைவன மேல் மயக்கம் கொள், இல்லாதவை மீது இணக்கம் கொள், உடைதலும் உடைத்தலும் உடைபடுதலும் உன்னதமே. நன்றி.